Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் இறால் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இறால் பிடிக்காத நான்வெஜ் பிரியர்கள் இருக்கவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் எல்லாருமே செய்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை கிலோ இருக்கிற மாதிரி இறால் எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் மசாலா தடவிக்கலாம். அதுக்கு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கையாலேயே இந்த மாதிரி கலந்து விடுங்க. உப்பும் மசாலாவும் அந்த இறாலில் நல்லா கோட்டாகி வரட்டும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுடுங்க. நம்ம கிரேவி ரெடி பண்ணுற வரைக்கும் இது ஊறுனா போதும். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு 8 சின்ன வெங்காயம், 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, நல்லா ஒரு கையளவுக்கு பூண்டு பற்கள், 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது கிரேவி தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் சோம்பு, 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விடுங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு வெங்காயம் நல்லா செவக்கிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா வதங்கி ஓரளவுக்கு பொன்னிறமாகி வந்திருக்கு இல்லைங்களா. இந்த அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா மசாலா விழுது, அதை சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலாவை பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்குறோம். அதனால் அந்த மசாலாவோட பச்சை வாசனை முழுமையாக போகிற அளவுக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா நல்லா வெந்து அதோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸில் 2 தக்காளி பொடியை நறுக்கினது, கூடவே 3 பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் தேவையான அளவு உப்பு, நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு குழைவாக வரணும். அது வரைக்கும் இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம இதில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால தக்காளி நமக்கு சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிட்டு நல்லா குழைவாக வந்திருக்கு பாருங்கள், ஒரு தொக்கு மாதிரி இருக்குது. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலாவோட பச்சை வாசனை முழுமையாக போகட்டும். மசாலா நல்லா வெந்து அதோட பச்சை வாசனை முழுமையாக போனதுக்கப்புறமா இது கூட நம்ம மசாலா தடவி வச்சுருக்கோம் இல்லைங்களா ப்ரான், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா அந்த ப்ரானில் நல்லா கோட்டாகி வரணும். அந்தளவுக்கு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அந்த மசாலா ஃபுல்லாக அந்த ப்ரானில் நல்லா கோட்டாகி வந்ததுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம், ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இறால் வேகும்போது அதுலேயே நமக்கு நிறைய தண்ணி விடும். அதனால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தண்ணி நம்ம கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறோம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்க. இறால் நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. அந்த எண்ணெய் எல்லாமே நல்லா முழுமையாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்தோம். ஆனால் பாருங்கள், இறால் நல்லா தண்ணி விட்டு கிரேவி நமக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இதில் நல்லா ஒரு கையளவுக்கு மல்லி இலையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிரேவி என்ன கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த திக்னஸ் வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியே சரியாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான Prawn gravy ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.